அட, இது நம்ம வசந்த லட்சுமி இல்ல?
ஹீரோ மாமா.
எப்படி அழுகுது பாரு. ஏ அழுமூஞ்சு, நீ ஆள் தான் வளர்ந்துருக்கே தவிர மூளை வளரவே இல்ல. சேம் டு சேம் சின்ன குழந்தை மாதிரி அழுதுகிட்டு இருக்க, மாறவே இல்ல. அடுத்த நிறுத்த. என்ன அப்படி பாக்குற, சிரிக்கிறேன்னா? ஏய், நீ எதுக்கு அழுவுற? நாம எப்பவும் சிரிச்சுட்டே இருக்கணும். அப்பா சொல்லியிருக்காரு, அப்பா சொல்றதுதான் நமக்கு வேதம். அழுக நம்மள அழ வைக்க கூடாது, நாம தான் அழுகையே அழ வைக்கணும், அதுவும் சிரிச்சுக்கிட்டே. அதான் அப்பாவோட கொள்கை. உலகத்துக்கு தான் அப்பா இறந்து போயிட்டாரு, உனக்கோ எனக்கோ இல்ல. இவ்வளவு நேரம் அப்பா கிட்ட தான் பேசிட்டு இருந்தேன். மலை மேல இருக்கிற நம்ம நிலத்துல அப்பா வீடு கட்டிக்கிட்டு சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காருமா. உன் கல்யாண பொறுப்பை என்கிட்ட ஒப்படைச்சிருக்காரு. சொல்லு, எந்த மாதிரி மாப்பிள்ளை வேணும்? சாலிடா திருப்பதி லட்டு மாதிரி வேணுமா, இல்ல பழனி ஆண்டவர் மாதிரி ஒல்லியா வேணுமா?
அண்ணா! மாமா, இது அநியாயம்.
ஏன்
உன் பொண்ணு கல்யாணத்தை பத்தி உன் புள்ளைகிட்ட சொன்னா அது நியாயம்தான். என்ன பத்தியும் என் கனவு பத்தியும் ஏன் உன் புள்ளைகிட்ட சொல்லல?
கனவா? என்ன கனவு?
உங்களை எனக்கு கட்டி வைக்கணும்னு, என்ன இந்த வீட்டுக்கு மருமகளை ஆக்கணும்னு எப்படியெல்லாம் கனவு கண்டிருப்பாரு என் மாமனாரு.
ஆ,
பாவம்.
அந்த மாதிரி கெட்ட கனவுலாம் எங்க அப்பாவுக்கு வராது. நீ ரொம்ப ரீல் சுத்தாத. அதுவும் இல்லாம மூளை இருக்கிற எந்த ஒரு ஆம்பளையும் ஒரு அழகான பொண்ணை கல்யாணம் பண்ணிப்பானே தவிர உன்ன மாதிரி குரங்க கல்யாணம் பண்ணிக்க மாட்டான்.
கரெக்டா சொன்ன ஹீரோ மாமா. நான் பொம்பளை புள்ள கிடையாது, வயசு புள்ள, வயசுக்கு வந்த புள்ள, உன்னோட துணை வேணும்னு காத்துட்டு இருக்கிற அழகான புள்ள. அழகான கனவுகளை நினைவாக்கிக்கவா என் செல்ல குட்டி மாமா.
ஏய்,
அண்ணா அண்ணா, என்ன ஆச்சுண்ணா?
எவ்ளோ தைரியம் உனக்கு! ஏ திமிரு புடிச்ச கழுத, ஒழுங்கா கட்டு. அது
கொழுப்பெடுத்தவன்.
ஏய் கொழுப்படுத்தவனே, நீதானா?
திமிரு பிடிச்ச கழுத நீதானா? நான் தான். வா. டிங் டாங் டிங் டாங் டிங். போடுவியா மாட்டியா சொல்லு?
முடியாது.
போடுவியா மாட்டியா சொல்லு?
முடியாதுடா.
ஏ ஏ ஃபார் ஆப்பிள். ஸ்பெல்லிங் சொல்றா. A P P L E. Right விடு.
ஏய் இரு இரு.
எதுக்கு என்ன நிறுத்துற?
ஆயிரம் ரூபாய் தரேன், யாரையாவது வச்சு போட்டுக்கோ.
யாரையாவது வச்செல்லாம் போட்டுக்க முடியாது, நீ தான் போட்டு விடணும். ஆயிரம் ரூபாய் தேவையில்லை.
மாட்டேன்.
பி ஃபார் தல்றா.
ஏய் இரு இரு, நானே போடுறேன்.
என்ன மறுபடியும்? நல்லது, போடு. கோல கோல கோல, மிதிக்காத மிதிக்காத, தள்ளு.
கொடி.
இந்தாடி.
அக்கா தங்கச்சி இல்ல உங்களுக்கு இப்படி பாத்துட்டு இருக்கீங்க? போட்டது போதும், ஸ்டாப். கீ எடுத்துட்டு ஓடு. நீ அலங்கோலம் பண்ணது போதும், ஓடு ஓடு ஓடு. என்கிட்ட வச்சுக்காத, தோலை உரிச்சிருவேன். கிளம்பு.
நெல்லுடா இடியட்.
என் பேர் இடியட் இல்லம்மா, சண்டி.
டேய் கொழுப்பு எடுத்தவனே, என்கிட்ட வச்சுக்காத, சட்னி அரைச்சு.
ஏய் கொழுப்பு எடுத்தவனே, ஏற்கனவே வண்டியில டாப் இல்ல, இனிமே என்கிட்ட வச்சுக்கிட்டா டாப் இருக்காது, பாட்டம் இருக்காது, பிரிச்சிருவேன். நிறுத்துங்க இந்த கொலையை, நிறுத்துங்க இந்த அநியாயத்தை, நிறுத்துங்க. இந்த காயை கொல்ற அதிகாரத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது?
காய நான் கொல்றேனா? பைத்தியமா நீ?
இந்த மரம் இல்ல இல்ல, இந்த மரத்தை என்ன நினைச்சேன்? இது எங்க வம்சத்தை வளர்த்த மரம். ஒரு சின்ன செடியா இருந்து வெயில்ல காஞ்சி, மழையில நனைஞ்சு, குளிர்ல நடுங்கி இவ்வளவு பெரிய மரமா வளர்ந்திருக்கு. இதோட வேரு என் தாத்தாவோட தாத்தா, இதோட பட்டை என் தாத்தா, இதுல இருக்கிற பெரிய கிளை சின்ன கிளை இதெல்லாமே என்னோட அத்தை சித்தி மாமா எல்லாருமே சொந்தம். இந்த காய்கள் என் சகோதரன் சகோதரி மாதிரி அநியாயமா கொன்னுட்டியா இப்படி?
காயில கூட ஆம்பளை பொம்பளைன்னு இருக்கா?
இது கூட தெரியாம பறிக்க வந்துட்டியா நீ? ஆனா இந்த உண்மை என்ன மாதிரி ஞானிகளுக்கு மட்டும்தான் தெரியும். இப்படி என்னோட சகோதர சகோதரிய அநியாயமா கொன்னுட்டியேடி.
ஏய், ஓவர் ஆக்ஷன் பண்ணாத. மாங்காய் பறிச்சதுக்கு கொலை பண்ணிட்டேன்னு சொல்றேன்.
அப்படின்னா வாங்கடா போலாம். இவங்களை இப்பவே பஞ்சாயத்துல அங்க இவங்களை கட்டி போடுவாங்க, ஆடைகள் எல்லாம் கிழிப்பாங்க, அடி பிரி பிரின்னு பிரிப்பாங்க. அப்ப கூட என் மனசு ஆறாது.
ஐயோ வேணாங்க.
நோ No
ப்ளீஸ், வேணும்னா பணம் கூட வாங்கிக்கோங்க. please please sorry
no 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 no.
Please
acting பண்ணாம ஒத்துக்கோ.
Okay okay.
எவ்ளோ?
நூறு.
Take it.
ஒரு காய்க்கு நூறு கண்ணு.
ஒரு காய்க்கு நூறு ரூபாயா? கொடுக்க முடியாது.
கட்டி போட்டுருவாங்க. சட்டையை கிழிச்சு சவுக்கடி.
கொடுத்துரு கொடுத்துரு ப்ளீஸ் டி கொடுத்துரு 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 கொடுத்துரு.
Thanks for your compliment.
Operation.
Escape.
சீக்கிரம் போடா போடா போடா. ஏய் வா வா வா.
நீங்க என்னம்மா இவ்வளவு தூரம் வந்திருக்கீங்க? நீங்க ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே மாங்காய் பறிச்சு கொண்டு வந்திருப்பேனே.
என்னடி இவன் இப்படி சொல்றான்?
என்னம்மா யோசிக்கிறீங்க?
இந்த தோப்பு உன்னோடதா?
என்னம்மா இப்படி சொல்றீங்க? இங்க இருக்கிற தோப்பு எல்லாமே உங்களுதாம்மா.
ஏண்டி அஞ்சலி, அவன் உண்மையிலே புத்திசாலிதான். உன் தோப்பு காய உனக்கே வித்துட்டு போயிட்டான் பாரு.
இப்போ அங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
அடே, இப்ப அங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்னு. தேவையில்லாம என்ன கோவப்படுத்தாதீங்கடா. இப்ப அங்க என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சாகணும். டேய், உங்களை கெஞ்சி கேட்டுக்கிறேன்டா, தயவு செஞ்சு அங்க என்ன நடக்குதுன்னு சொல்லுங்கடா. வீக் மைண்ட்ஸ், நீங்கெல்லாம் எதுக்குமே பிரயோஜனப்பட மாட்டீங்க. ஹெக் வேஸ்ட் பசங்க. ஹெக். ம் அட்டா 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 அட்டா, இதுக்குதான் அப்போத்துல இருந்து தத்தக்கா பொத்தக்கான்னீங்களாடா.
ஏய் ஸ்டாப் it, சொன்னா கேளுங்கடி, வேண்டாம். ஏய் ஏய் ஸ்டாப் it.
ஆடைகள் அனைத்தையும் அள்ளி விட்டேன்.
ஹேய், என்னடா வேஷம் அது? எங்க Dress எல்லாம் எதுக்காக எடுத்த?
ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கு ஃபர்ஸ்ட் ஆன்சர். இது ஒண்ணும் மாறு வேஷம் கிடையாது. நான் இங்க கிருஷ்ணர், நீங்க கோபியர்கள். செகண்ட் கொஸ்டினுக்கு செகண்ட் ஆன்சர். நான் உங்க ட்ரெஸ் எடுக்கல, நீங்களா தான் அவுத்து போட்டீங்க.
ஹேய், என்ன கிண்டல் பண்றியா? பல்ல பேத்துருவேன்.
அடியோ, அடம் பிடிச்ச கண்ணுக்குட்டி, சின்ன வயசுல உன்னை எப்போ பார்த்தது. அப்ப குட்டி குட்டி ட்ரெஸ்ஸோட அழகா இருந்த. இப்ப இத்தனை வருஷம் கழிச்சு உன்னை பார்க்க வந்தா அதே குட்டி ட்ரெஸ்ஸோட இருந்தா என்ன நியாயம்?
போதும், வாய மூடு. பொம்பளைங்க குளிக்கும் போது வந்து பாக்குறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
எங்கள் கோமாதாவின் சாம்ராஜ்யத்திற்குள் வந்து அனுமதியின்றி நீராடி விட்டு என்னிடமே ஆணவ பேச்சா?
என்னடி திட்டுறான் அவன்?
நான் ஒன்னும் உங்களை திட்டல கண்ணு, உங்களுக்கு தமிழ்ல அழகா விளக்கிட்டு இருந்தேன், அதுவும் ஆங்கிலம் கலக்காத தமிழ். சரி, உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்றேன். இது எங்க எருமைங்க குளிக்கிற இடங்கிறேன்.
போய் கண்டுக்கு
இப்ப தேவையில்லாம என்கிட்ட ஆணவத்தோட பேசினதுனால நிபந்தனை இல்லாம நீங்க என்கிட்ட மன்னிப்பு கேட்டாகணும்.
அப்பா வாய மூடுங்க.
அதாவது கைகளை இப்படி கூப்பிக்கொண்டு நீங்க தண்ணியில இருந்து மேல வரலனா,
அப்படி வரலன்னா
இல்லனா என்ன துணியை தூக்கிட்டு ஓடி போயிடுவோம்.
ஓடி போனா?
என்னடா இப்படி கேக்குற?
சும்மாடா, இப்படியே இவங்களால வெளியே வர முடியாதுல்ல.
Let's go.
ம்.
ஆத்தாடி,
Thanks பிள்ளையாரப்பா.
வேண்டாம் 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 வேண்டாம்.
ஒண்ணு ஒளிஞ்சிட்டா நான் உன்னை விட்டுருவேன்னு நினைக்கிறியா? சின்ன வயசுலயே ஏற்பட்ட உறவு இது. சாகுற வரைக்கும் நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா இருந்துதான் ஆகணும். என்னடா மூஞ்சிக்கு என் மூஞ்சி செட் ஆகலையா என்ன? குளத்துல குளிச்சிட்டு இருந்த பொண்ணுங்களோட துணியெல்லாம் எடுத்து வச்சுட்டு கிண்டல் பண்ணியாமே.
கூட சேர்ந்து குட்டையில குளிப்பேன், உனக்கு என்ன?
புல்லாங்குழல் எல்லாம் வாசிச்சாருக்கா, பயங்கரமா என்ஜாய் பண்ணாரு.
ஆ, உண்மையாவா?
குட்டையில நீச்சல் கூட அடிப்பேன், அதை பத்தி உனக்கு என்ன?
நான் தானையா உன்னை கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு?
நான் உன்னை கட்டிக்கிறேன்னு இது வரைக்கும் என் வாயில சொல்லலையே.
நீதான் என் புருஷனு ஊர் முழுக்க தம்பட்டம் அடிச்சிட்ட.
அடிச்சுக்கோ, இங்க என்ன பக்கத்து ஊருக்கு கூட போய் தம்பட்டம் அடிச்சுக்க, எனக்கு என்ன?
அண்ணா போட்டு விடு, அவ ஒரு பைத்தியக்காரி.
பைத்தியக்காரின்னு தெரிஞ்சுதானே வேணாங்கிறேன்.
நிஜமாவே என்ன கல்யாணம் பண்ணிக்க மாட்டியா?
உன்னை கட்டிக்கிறத விட ஏதாவது ஒரு கழுதையை கட்டிக்கிறது மேல். நீ வாமா, இவா கிடக்குறா, தள்ளு தள்ளு.
கட்டிக்க மாட்டாரா? அது எப்படி நீ கட்டிக்க மாட்டேன்னு நானும் பாத்துறேன்.
அக்கா, நான் சொல்றத கேளுக்கா, அவரோட நான் பெட்டரு, என்ன கட்டிக்கோ.
எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். உங்ககிட்ட கொஞ்சம் ஸ்பெஷலா பேச வேண்டியது இருக்கு, பசங்க முன்னாடி வேண்டாம். அடேங்கப்பா, என்ன இது வெக்கமாக்கு? உள்ள போலாமா?
என்ன மாமா அப்படி பாக்குற? என்னாச்சு? ஏன் அப்படி பாக்குற? ஹீரோ மாமா, என்னாச்சு உனக்கு? உன் பார்வையில ஏதோ தப்பா இருக்கிற மாதிரி இருக்கு.
பார்வையில தப்பு இல்ல, எண்ணத்துல தான் தப்பு.
அப்படின்னா?
முதலிரவு கொண்டாடலான்னு பாக்குறேன்.
என்னது?
முதலிரவுமா?
நமக்கு எதுக்கு இப்ப முதலிரவெல்லாம்?
இப்பவே இங்கே மூடு வந்துருச்சு, வேண்டாம்.
வேணாம் மாமா.
எனக்கு வேணும்.
தப்பு மாமா.
இல்ல,
நமக்கு இன்னும் கல்யாணம் ஆகல மாமா.
கல்யாணம் நடி பெரிய கல்யாணம், அதெல்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம். முதல்ல முதலிரவு முடிச்சிட்டு அதுக்கப்புறம் மத்ததெல்லாம் பாத்துக்கலாம்.
வேணாம்.
எனக்கு வேணும்.
வேணாம்.
வேணுங்கிறல்ல. இனிமே இந்த மாதிரி ஜங்கு ஜங்குன்னு வந்து நின்னுட்டு மாமா என்ன கல்யாணம் பண்ணுன்னு சொன்ன ஆன் the spot முதலிரவு முதலிரவு நடக்கும். புரியுதா? புரிஞ்சுதான்னு கேட்டேன். ஆயிரம் தான் நான் மறுத்தாலும் எனக்கு இவ தான் கரெக்ட். நல்ல தேங்காய் பத்த மாதிரி இருக்கா. ம். துடுடும் டுடுன் டுடுடும் டுடுன் டுடுடும் டுடுன் மேஹு டான் துருதுன் துருன் துருதுன் மேஹு டான். என்ன இவ்வளவு சூடா தண்ணி வச்சிருக்கா? காலையில இருந்து பண்ணதெல்லாம் கரெக்டா இருந்தது, இது மட்டும் என் தப்பு தான், முன்னாடியே பாத்துருக்கணும். இந்நேரம் எனக்கு மட்டும் கல்யாணம் ஆகி பொண்டாட்டின்னு ஒருத்தி இருந்திருந்தா அழகா முதுகு தேய்ச்சி விட்டு என்ன அன்பா குளிப்பாட்டு இருப்பா. ஏ டுபுக்கு, நீ எப்படி உள்ள வந்த?
எப்படி வேணாலும் வரலாம், மனசு இருந்தா போதாதா மாமா?
பொம்பளை புள்ளையா இருந்துகிட்டு ஒரு ஆம்பளை தனியா குளிக்கும் போது உள்ள வரிய வெக்கமா இல்ல உனக்கு?
இந்த நிலைமையில நீ இப்படி இருக்கும் போது உனக்கே வெக்கம் இல்லாதப்ப எனக்கு என்ன மாமா வெக்கம்?
என்ன சொல்ற நீ?
கொஞ்சம் குனிஞ்சு பாரு கண்ணா.
ஏன் ஏன் நிலைமைக்கு என்ன?
ம்.
என் டவல் வேட்டி, ஐயோ எதையுமே காணுமே.
மானம் போயிடுச்சா?
அடி பாவி, உன்னை கெஞ்சி கேக்குறமா, உன் கால்ல விழுந்து. ஐயோ வேண்டாம், இந்த விளையாட்டெல்லாம் வேண்டாம். மாமாவோட ட்ரெஸ்ஸை கொடுத்துருமா.
கால்ல எதுக்கு விழணும் நாட்டு கட்ட? என் கைய புடி, இடுப்ப புடி, எங்க வேணாலும் புடி.
ஐயோ ஐயோ வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
நீ அன்னைக்கு சொன்ன மாதிரி கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாத்தையுமே பண்ணிடலாம்.
அட போடி.
ஏய் ஏய் மாமா, ஐடியா நல்லா தானே இருக்கு.
என்ன ஐடியால வந்த நீ? ஏ என்ன இது இங்கேயே குளிக்கிற?
உன் உடம்ப தண்ணி ஊத்தி அணைச்சிட்டேன், நானும் தண்ணி ஊத்தி அணைச்சுக்க வேண்டாமா மாமா? சூடு தாங்கல.
ஐயோ, இதுக்கு மேல இங்க இருந்தா வேலைக்கு ஆகாது.
மாமா நில்லு மாமா, மாமா இரு மாமா, மாமா ஒண்ணே ஒண்ணு, மாமா மாமா இரு மாமா, மாமா நில்லு மாமா.
போடி, ஆள விடு. மாட்டேன், போ போ போ. இவன் எங்க இங்க வந்தா? நீங்க என்ன பண்ற? உனக்கு இங்க என்ன வேலைன்னு கேக்குறேன். ஐயோ,
மாமா, ஏ மாமா பாதியிலே விட்டுட்டு போறீங்க? இந்த ஆம்பளைங்க எல்லாருமே இப்படிதான், பகலும் பார்க்க மாட்டாங்க, ராத்திரியும் பார்க்க மாட்டாங்க. பெட்ரூம்க்கும் பாத்ரூம்க்கும் ஓய்வே இருக்காது. ச்சே, எனக்கு ஒரு வெக்கமா இருக்கு மாமா. பாய் மாமா, thank you.
துண்டு எங்க, துண்டு எங்க? ஐயோ, தேடும் போது இந்த துண்டு கிடைக்காதே, எங்க போய் விழுந்ததுன்னு தெரியலையே.
ஏய் கொழுப்படுத்தவனே,
ஐயோ, நீ பாட்டுக்கு நீ பாட்டுக்கு உள்ள வந்துட்டு இருக்க, என்ன வேணும்?
பாத்ரூம பெட்ரூம் ஆக்க நோ அப்செக்ஷன். ஆனா அந்த பிளேஸ்ல நான் தான் இருக்கணும்.
ஐயோ, இல்லைன்னா என்ன பண்ணுவ?
அப்படி இல்லைன்னா
ஏன் பிக்கிற?
நோ வே.
எது
நான் புடிச்சு இழுத்தா உனக்கு வலிக்கவே கூடாத, வாய்ப்பே இல்லை. என்ஜாய் பண்ணணும்.
முடிய பிக்கும் போது எந்த ஊர்லமா என்ஜாய் பண்ணுவாங்க?
வலிச்சாலும் சரி சந்தோஷமா அதை என்ஜாய் பண்ணணும். லுங்கி இருக்க வேண்டிய இடத்துல எதுக்காக தாவணி இருக்கு?
கலர் கவர்ச்சியா இருக்குன்னு கட்டிக்கிட்டேன்.
ஓ, பாவாடை கலர் நல்லா இல்லையா? நல்லா இருக்கிறதெல்லாம் எடுத்து கட்டிப்பியா? அந்த லூசு நல்லா இருக்கானா அவளையும் எடுத்து கட்டிப்பியா நீ? பிச்சிருவன் பிச்சு.
எத?
கண்ணு
அதுதானே. சரி, என்ன நீ என்னமா கட்டிக்கிட்ட மாதிரி பேசுற?
கட்டிக்க போறவனா
எதை நான் உன்ன கல்யாணமா என்ன சொல்ற?
பின் என்ன வச்சுக்கலான்னு பிளான் பண்றியா?
சேச்சா, அந்த மாதிரி எண்ணம்லாம் இல்ல. நான் எப்போ உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னேன்?
ராத்திரி தூங்கும் போது என் கனவுல வந்து சொன்னேன்.
நான் எப்போ வந்தேன்?
என் தூக்கத்தை எதுக்காக இந்த மாதிரி கெடுக்கிற?
இது எப்ப நடந்தது?
என் இதயத்துக்குள்ள நுழைஞ்சு ஏன் சண்டை போடுற?
என்னது சண்டையா?
அவந்து போச்சு, கட்டிக்கோ.
அடவா, ஏன் என்ன இப்படி ஆடை இல்லாம அல்லல கல்லல படுத்துற? விட்டுரு.
என்னைக்கு மட்டும் இல்ல, இனிமே ஒவ்வொரு நாளும் இப்படிதான். என்னை தவிர யாராவது உன்னை பார்த்தா உயிர் போயிடும். உனக்கு ஏன் கையால உனக்கு என்ன வேணும்னாலும்.
நான் கொடுப்பேன். ஓகே, வேற எங்கேயாவது ஏதாவது முயற்சி பண்ணனு தெரிஞ்சது. இப்ப கொஞ்சம் தான் பிச்சிருக்க. அப்புறம்
யாருன்னா அது?
யாரும் இல்லையே, யாரும் இல்லையே.
மாமா,
என்ன இழவரத்த கன்ற வீடு இது? நேத்து வரைக்கும் நல்லா தானே இருந்த, திடீர்னு என்னாச்சு உனக்கு? சர்க்கஸ் கோமாளி மாதிரி இருக்க.
ஏன் அந்த ஆமை மூஞ்சி குரங்கு மூஞ்சி போட்டா மட்டும்தான் உனக்கு பிடிச்சிருக்கா? நீ ரசிப்பியா? நான் போட்டாலும் நீ பார்க்க மாட்டியா?
ஓ, இப்ப அதான் பிரச்சனையா? அதாவது
Silence. I am waiting for loving, mm, kissing, no missing. I am feeling you not coming, நான் not going. நம்ம ரெண்டு பேரும் ஃபிட்டிங், அப்புறம் நமக்குள்ள ஃபைட்டிங்.
என்னடி பால்கோவா மாதிரி இருந்தவ காஞ்சி போன அப்பளம் மாதிரி ஆயிட்ட.
உனக்கு தான் சிட்டி கேர்ளா இருந்தா பிடிக்க மாட்டேங்குதே, அதான் நாட்டு கட்டிய மாறி வந்திருக்க.
ஐயோ
ஐயோ, இது என்ன கம்பி மேல நடக்கிறவங்க ட்ரெஸ் பண்ண மாதிரி இருக்கு.
நீ பாக்குறதுக்கு எப்படி இருக்கு தெரியுமா? அப்படியே கரகாட்ட கறி மாதிரியே இருக்க.
நீ கம்பி மேல நடக்கிறவ இல்லடி, நீதான்.
போய் ஆடு நல்லா.
ஐயோ, இருங்க இருங்க, அமைதி அமைதி, கொஞ்சம் பொறுமையா இருங்க. இருமா, அடா இரு இரு, அட இருங்க, அட இரு.
அம்மா.
நிறுத்துங்க. ரெண்டு பேர்ல ஒண்ணு செட் ஆனா நல்லா இருக்கும்னு பார்த்தா ஐயோ ஆண்டவா.
நீ எனக்குதான்.